Hello viewers, welcome to my channel Wolf Begins Magic Now.
வாங்க நண்பர்களே, வீடியோவுக்கு போகலாம்.
மதுரை பெரியார் பேருந்து நிலையத்திலிருந்து நகர பேருந்து வசதியும், மாட்டுத்தாவணி பேருந்து நிலையத்திலிருந்து மினி பஸ் வசதியும், மேலும் சிவகங்கை, ராமநாதபுரம், திருநெல்வேலி, தென்காசி இந்த மார்க்கமா போற அனைத்து பேருந்துகளையும் நம்ம பாண்டி கோயிலை வந்து அடையலாம். மேலும் சேராட்டோ வழியாகவும் பாண்டி கோயிலை வந்து அடையலாம். மாட்டுத்தாவணி பேருந்து நிலையத்திலிருந்து சுமார் 3 கிலோமீட்டர் தொலைவில் பாண்டி கோயில் இருக்கு. பூஜைக்கு தேவையான பொருட்களை இந்த கடைகளில் வாங்கிக்கிருவோம். மாலை, தேங்காய் பழம், அடுத்து வந்து சுருட்டு ஒரு முக்கியமான பொருள் பாண்டிக்கு. அதே மாதிரி பன்னீர் பாட்டில். வாங்க கோயிலுக்குள்ள போவோம். நண்பர்களே, பாண்டி கோயிலையும் கெடா வெட்டுறதையும் பிரிச்சு பார்க்கவே முடியாது. ஏன்னா தங்களோட கோரிக்கை நிறைவேறின பக்தர்கள் தங்களோட நேர்த்திக்கடனை நிறைவேற்றுறதுக்காக பாண்டி கோயில்ல வந்து கெடா வெட்டுறது ஒரு வழக்கமாவே இருக்கு. அதனால இந்த தென் தமிழ்நாட்டுல கெடா வெட்டுறதுக்கு புகழ் பெற்றதா இந்த பாண்டி கோயில் விளங்குது. நண்பர்களே, இப்ப நம்ம பாண்டி கோயிலோட என்ட்ரன்ஸுக்கு வந்துட்டோம். உள்ள நுழைஞ்ச உடனே இந்த விநாயகரை கும்பிட்டுட்டு இடது பக்கம் உள்ள டிக்கெட் கவுண்டர்ல 20 ரூபா கொடுத்து அர்ச்சனை டிக்கெட்டையும் வாங்கிக்கிருவோம். பக்தர்களால பாண்டி அப்படின்னும் பாண்டி முனின்னும் பாண்டி ஐயானும் அன்போடு அழைக்கப்படுற பாண்டி முனீஸ்வரரை கும்பிடுறதுக்காக உள்ள வந்துட்டோம். இப்ப பாருங்க பக்தர்கள் கூட்டம் எப்படி இருக்குன்னு. ஆண் பெண் வேறுபாடு இல்லாம பாண்டி முனியோட அருள் வந்து சத்தம் போடுறத நீங்க இங்க கேட்டுக்கிட்டே இருக்கலாம். அதையும் நான் வீடியோல பதிவு பண்ணியிருக்கேன். பாண்டி முனீஸ்வரரோட சன்னிதானத்துக்கு நேர் எதிரே உள்ள இந்த சின்ன மண்டபத்துல வேண்டுதல் நிறைவேறின பக்தர்கள் மணி வாங்கி கட்டியிருக்கதையும், வேண்டுதலுக்காக பெண்கள் குழந்தை வர வேண்டி தொட்டில் கட்டுறதையும் நம்ம பார்க்க முடியுது. வருஷத்துல 365 நாளும் பாண்டி கோயில்ல கெடா வெட்டுவாங்க. வேண்டுதல் நிறைவேறின பக்தர்கள் கெடாய வாங்கிட்டு வந்து பாண்டி கோயில்ல வெட்டுவாங்க. ஆனா பாண்டிசாமி ஒரு சைவ சாமி. பத்மாசனம் இட்டு யோக நிலையில அமர்ந்திருக்கவர் பாண்டிச்சாமி. கெடா பலி கொடுக்கறது எல்லாமே சமய கருப்பருக்கும் ஆண்டிசாமிக்கும் தான்.
இப்ப நம்மளும் அகல் விளக்கு தீபம் வாங்கி பாண்டி முனீஸ்வரருக்கு ஏத்தி காமிச்சிட்டு வரிசையில நிற்போம். பாண்டி முனியோட அருள் வந்து வரிசையில ஒருத்தர் ஆடிக்கிட்டே போறதை நம்ம இப்ப பார்க்க முடியுது. இங்க ஆண் பெண் வேறுபாடு இல்லாம பாண்டி முனியோட அருள் வந்து ஆடுவாங்க. சில பேர் பஸ்ஸை விட்டு இறங்கி இந்த எல்லையில காலை வச்சோன்னே பாண்டி முனியோட அருள் வந்து அங்கிருந்தே ஆடிக்கிட்டு வருவாங்க. பாண்டி முனீஸ்வரர் கோயிலை பத்தி இங்க கடை வச்சிருக்க வி மருதுபாண்டியன் அவர்கள் என்ன சொல்றாருன்னு கேட்போம்.
அன்னையின் பாண்டியன் பல்பொருளங்காடி பாண்டி கோயில். இங்க வெள்ளிக்கிழமையும் ஞாயிற்றுக்கிழமையும் அதிகமான கூட்டம் வரும். அன்றாடம் அன்னைக்கு வந்து கூட்டம் வர ஆரம்பிச்சிருச்சு. காரணம் என்னன்னா, வரக்கூடிய பக்தருடைய கோரிக்கை வந்து பாண்டியா வந்து நிறைவேற்றி கொடுக்குறாரு. அதே மாதிரி தமிழ்நாடு மட்டும் இல்லாம அக்கம் பக்கத்துல உள்ள மாநிலங்கள்ல இருந்து நிறைய வர்றாங்க. கேரளால இருந்து வர்றாங்க, டெல்லியில இருந்து வர்றாங்க, மும்பையில இருந்து வர்றாங்க, அந்தமான் நிக்கோபார் தீவுகள்ல இருந்து நிறைய பேர் வர்றாங்க. இது போக தினசரி ஒரு நாளைக்கு ஒரு 10 குரூப்பாவது மலேசியாக்காரங்க வந்துட்டு போயிடுறாங்க. ஏன்னா வர்றாங்க, நல்லா பாண்டியாவுக்கு கிடா வெட்டுறாங்க, 10 பேருக்கு அள்ளி கொடுக்குறாங்க, நல்லா திருப்தியா சந்தோஷமா போயிட்டு வர்றாங்க. என்ன காரணம்னா, பாண்டிய வாசல்ல வந்து நல்லா கும்பிட்டு போனோம்னா வேண்டது நடக்குது, அவங்களுடைய கோரிக்கை வந்து நிறைவேறுது அப்படின்றத சந்தோஷமா வந்து கும்பிட்டு போறாங்க.
பத்மாசன கோலத்துல அமர்ந்திருக்க பாண்டி முனியை நம்ம நல்லபடியா தரிசனம் பண்ணிட்டு இப்ப நம்ம வெளியே வந்துட்டோம். அடுத்து நம்ம போற இடம் ஆண்டிசாமி சமயக்கருப்புன்னு ரெண்டு காவல் தெய்வங்கள் பாண்டி கோயில்ல இருக்காங்க. அவங்கள தரிசனம் பண்ண போவோம். சுமார் 200 வருஷத்துக்கு முன்னாடி கரூர்ல இருந்து மதுரைக்கு மேலமடைக்கு குடி வந்த வள்ளியம்மாள் பெரியசாமி அப்படிங்கிற தம்பதி இங்கே குடி வந்திருக்காங்க. அதுல வள்ளியம்மாள் கனவுல முனிவர் வேஷத்துல உள்ள பாண்டிய நெடுஞ்செழிய மன்னன் வந்து அவங்க கனவுல, நான் இங்க மதுரையை கண்ணகி எரிச்சதுக்கு அப்புறம் ஒரு 2000 வருஷமா இங்க நான் பூமிக்கு அடியில தவம் இருக்கிறதா சொல்லியிருக்காரு. என்னைய வெளியே எடுத்து வச்சு கும்பிடுங்க, நான் பாண்டியா உங்களுக்கு அருள் பாலிக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. வள்ளியம்மாள் தன்னோட கணவரோட உதவியால 8 அடி ஆழத்துல புதைஞ்சிருந்த பாண்டியோட சிலையை எடுத்து வெளியே எடுத்து வச்சு கும்பிட ஆரம்பிச்சிருக்காங்க. அன்னையிலிருந்து பாண்டிசாமி எல்லாத்துக்கும் நல்ல அருளை கொடுத்துக்கிட்டு இருக்காரு.
பாண்டி கோயில்ல இந்த இடம் காது குத்துறதுக்காக உள்ள இடம். பக்கத்திலேயே அன்னதான கூடம் இருக்கு. அன்னதான கூடத்துக்கு பக்கத்திலேயே உயிர் பிராணிகளை காணிக்கையா செலுத்துற இடம் இருக்கு. இங்க சேவல், கிடா போன்ற உயிர் பிராணிகளை காணிக்கையா செலுத்தலாம். சேவல் கிடாய பலி கொடுக்கறதுக்கு முன்னாடி பாண்டிக்கு பொங்கல் வச்சு படையலிடுவாங்க. குழந்தை வரம் வேண்டி பாண்டி முனிகிட்ட வேண்டிக்கிட்டு போறவங்களுக்கு உடனே குழந்தை வரம் கிடைக்கும். அப்படி குழந்தை வரம் கிடைக்கப்பட்டவங்க பாண்டின்னு அடைமொழி வச்சு பிள்ளைகளை கூப்பிட ஆரம்பிப்பாங்க. முடிகாணிக்கை செலுத்துற இடம். கோயிலுக்கு பக்கத்துல நிறைய மண்டபங்கள் இருக்கு. அங்க மண்டபங்களை புடிச்சு அசைவ சாப்பாடு விருந்து வைப்பாங்க. ஞாயிற்றுக்கிழமையில குறைஞ்சது 500 கிடானாச்சு வெட்டுவாங்க. நம்ம இப்போ ஆண்டிச்சாமியை தரிசனம் பண்ண போய்கிட்டு இருக்கோம். ஆண்டிச்சாமியோட சன்னதி வீடியோ எடுக்க அனுமதி கிடையாது, அதனால பின்புறமா எடுத்திருக்கோம். அடுத்து நம்ம போறது சமயக்கருப்பர் சன்னதி. சமயக்கருப்பரோட வரலாறு என்னன்னு பார்த்தோம்னா, சமயக்கருப்பர் பாண்டி கோயில்ல குறி சொல்றவரா இருந்திருக்காரு. ஒரு சமயம் ஒரு ஆங்கிலேயர் சமயக்கருப்பர்கிட்ட வந்து, நான் இன்னைக்கு வேட்டைக்கு போறேன், எனக்கு எத்தனை விலங்குகள் கிடைக்கும் அப்படின்னு கேட்டிருக்காரு. அதுக்கு சமயக்கருப்பர் எந்த பதிலுமே சொல்லாம இருந்திருக்காரு. அன்னைக்கு வேட்டையில அந்த வெள்ளைக்காரருக்கு
தங்களுடைய வருகைக்கு நன்றி நண்பர்களே. எங்களுடைய சேனலுக்கு உங்களுடைய ஆதரவு மிகவும் அவசியம். தயவு செய்து சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தி இது போன்று பல வீடியோக்களை கண்டு களியுங்கள்.